வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ மாஸ் டாஸ்க் மறுபடியும் ஆரம்பிக்க போகுது இப்போ. ஆனால் Promo 2 வந்தாச்சு. Promo 2 பற்றி பேசிடலாமா? பார்வதியும் சபரியும் வெளியே வந்தாங்க. அப்போ சபரி வந்து அந்த சோஃபா இருக்கிற இடத்துல இருந்து வெளியில வாங்க, இங்க ஏன் உள்ள போய் நிக்கிறீங்க, நீங்க தான் Out இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நான் எங்க வேணாலும் நிப்பேன்டா, நீ யாரா என்ன கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்வதி பயங்கரமான சண்டை. சரிம்மா நீ எங்க வேணா போமா போமா அப்படின்ட்டு அவர் போயிட்டாரு. இருக்கிற எல்லாருமே வந்து அந்த ஃபைட்டுக்குள்ள இன்வால்வ் ஆறாங்க. எனக்கு தெரிஞ்சு 11 பேர் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 11, அங்க இந்த பக்கம் 6, இந்த பக்கம் ஒரு 5, 11 பேர் தான் இருக்காங்க. சபரி Out, பார்வதி Out, இன்னும் ஒரு 4-5 பேர் பார்த்தேன். நிறைய பேர் Out. Vinoth, Praveen Raj, எஃப்ஜே எல்லாம் உள்ள இருக்காங்க. பட் இதுல என்ன அப்படின்னா, இதை ஒரு கன்ஃபியூஸ் பண்றதுக்காக பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது ஏற்படுத்தி இருக்கு. அதாவது இன்னைக்கு வந்து சீக்கிரமே ஆரம்பிச்சிட்டாங்க. மணி 12:30 தான் அது இல்லையா? 12:30 மணிக்கு எல்லாரும் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ லஞ்சுக்கு முன்னாடி ஒரு 2 ரவுண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரவுண்டை போட்டுட்டு திருப்பி இன்னைக்கு ஒரு 5-6 ரவுண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நாளைக்கு தான் டைம், நாளைக்கு வரைக்கும் தான் டாஸ்க் பண்ண முடியும், அதுக்கப்புறம் பண்ண முடியாது இல்லையா? அதனால ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. என்னோட வாய்ஸ் கிளியரா கேக்குதா அப்படின்னு சொல்லி, ஏன்னா மைக் எனக்கு வந்து ஒரு அடி 1.5 அடி வித்தியாசம் இருக்கு, அதனால கீழே வச்சிருக்கேன். அதனால சரியா கேக்குதா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க பாக்குறவங்க. ஸோ இந்த டாஸ்க் வந்து ஃபயரா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அடிச்சுக்கிறாங்க மறுபடியும். ஏன்னா அடிச்சுக்கலாம்னு ஏதாவது ரூல்ஸ் போட்டிருக்காரா பிக் பாஸ் அப்படிங்கிறது தெரியல. அடியோ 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 அடியோன்னு அடிச்சுக்கிறாங்கப்பா, என்னப்பா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கம்ருதீனும் திவாகரும் ஒன்னாயிட்டாங்க மறுபடியும். டேய் அடிச்சுக்கிறது அடிச்சுக்கிறீங்க, அப்புறம் ஒன்னாகி திரும்ப வந்து டான்ஸ் எல்லாம் போடுறீங்களா ஒன்னா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதே போல பார்வதி அக்கா வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசிட்டு இருந்தாங்க காலையில இருந்து. எல்லாருக்கும் ரேங்கிங் கொடுத்தாங்க. 9 பாய்ஸ் 9 கேர்ள்ஸை பிரிச்சு ரேங்கிங். இவனுக்கு 6 மார்க், இவனுக்கு 7 மார்க், இவனுக்கு 8 மார்க், இவருக்கெல்லாம் 6 மார்க் தான் கொடுத்தாங்க திவாகருக்குலாம். ஆனா இவன் கம்ருதீனுக்கு வந்து 8.5 மார்க் கொடுத்தாங்க அரோரா. இவங்க வந்து 7 8 கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இவர் Tushaar க்கு வந்து 9.5, 9999ங்கிறாங்க. ஸோ அப்போ Tushaar மேல அவங்களுக்கு ஒரு பெரிய கன்சர்ன் இருக்கு போல இருக்கு. அதாவது காத்து வாக்குல 2 காதல் மாதிரி போயிட்டு இருக்கு. வெளியில வந்து பிக் பாஸ் எல்லாம் இழுத்து மூடுங்கடா அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்திலே பேசுற அளவுக்குலாம் அங்க இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு பெரிய இஷ்யூ இல்லை. ஆனா அது உருவாக்கிடுவாங்களோ அப்படின்னு, ஏன்னா யூடியூப்ல நிறைய பேர் அதை நெகட்டிவா பேசுறதுனால அதை பத்தி யாராவது பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. பட் அது அப்படி நிறுத்தலாம் முடியாது அப்படிங்கிறது தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சபரியும் பார்வதியும் ரொம்ப அழகா கொண்டு போற கேம் தான் அது. என்ன Kemy உள்ள இருக்காங்க. நேற்று அவுட்டு தானே, கெமியும் பார்வதியும் அவுட்டு. ஆனா பார்வதி வெளில இருக்காங்க, அதுக்கு Kemy உள்ள போயிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வந்து ஏதோ ரூல்ஸை மாத்திராரு போல் இருக்கு. என்னதான் ஏன் நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ யார் வேணாலும் உள்ள போகலாம், யார் வேணாலும் வெளியில வரலாம், எப்ப போனாலும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ பிக் பாஸ் நினைச்சா, நம்ம நினைச்சாலாம் பண்ண முடியாது. ஸோ இந்த ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாஸ் டாஸ்க்ல அடி துவம்சம் தான். நம்ம Vinoth வந்து டேய் புளிப்பு போட்டா அப்படின்ட்டு போனார் எஃப்ஜே கிட்ட. Praveen Raj இறங்கி பேசுறாப்ல, அடி டேய் நீ யார் வேணா என்ன வேணா சொல்லுங்கடா, நான் தான்டா இங்க கிங் அப்படிங்கிற மாதிரி அடிச்சு துவம்சம் பண்றாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Praveen Raj கொஞ்சம் ஆக்டிவா விளையாடுறாரு, Vinoth நல்லா விளையாடுறாரு, எஃப்ஜே வந்து நல்லா விளையாடுறான், பட் வாயை விட்டுறான். Kamrudin அப்படிதான் வாயை விட்டுறாப்புல. இந்த மாதிரி வாயை விடாம விளையாடினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இதுல இவங்க அப்சரா கூட நல்லா விளையாடுறாங்க. அப்சரா வந்து நல்லா விளையாடுறாங்க. பட் என்னன்னா வாய் கொடுக்க மாட்டேங்கிறாங்க யார்கிட்டையும். ஏதோ அடிபட்டா கூட இதெல்லாம் ஒரு சகஜங்க அப்படின்ட்டு போயிட்டே இருக்காங்க. பட் அந்த எமோஷன்ல காட்டணும், வெளியில காட்டினாதான் நீங்க வந்து எக்ஸ்பிரஸ் ஆவீங்க, நீங்க வெளியில தெரிவிங்க, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு கேம் ஆடுறோம் அப்படின்னா அந்த கேமோட பாதிப்புகளை வெளியில சொல்லணும், வெளில சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்சரா. அதை கூட வியானா சொன்னா, நீ சூப்பரா ஆடுற, ஆனா நீ வந்து வியானா இல்ல சாரி Kemy வேற சூப்பரா ஆடுற, ஆனா நீ வந்து இது வெளியில காட்டிக்க மாட்டேங்கிறியோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு, இறங்கி ஆடு பாத்துக்கலாம் எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் அப்சராவுக்கு வந்து அந்த ஒரு இது இருக்கு. அதே போல Vinoth க்கு வந்து அடிபட்டுச்சு இல்லையா நேத்து, அப்போ வந்து நம்ம டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப சுகர் கொடுக்க சொன்னார் இவரு Vinoth க்கு சபரி. சுகர்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னாரு. அதாவது ஜெனரலாவே என்னன்னா, ஒருத்தருக்கு பெயின் இருக்கும்போது வாயில சுகர் போட்டா அந்த பெயினோட இதை மறந்துடுவோம் நம்ம. அந்த இனிப்போட இது அதிகமா தெரியும். நம்ம குழந்தைங்களுக்கு கூட இப்ப காது குத்தும் போதோ இல்லை மொட்டை அடிக்கும் போதோ ஒரு சாக்லேட்டை வாயில கொடுத்துட்டு சாப்பிடு அப்படின்னு பண்ணுவாங்க, இல்லை மொபைலை கொடுத்து விளையாடு, அந்த நம்ம அதை வந்து அந்த கான்சன்ட்ரேஷனை டைவர்ட் பண்றது. ஸோ அதுக்காக அவர் சபரி பண்ணாரு. அது நல்ல விஷயம் தான். ஒரு டாக்டருக்கே அது தெரியலங்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பட் அது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஆஸ் அ மெச்சூர்ட் பீப்புள் நம்ம வந்து அந்த வலியை தாங்கிப்போம். இருந்தாலும் அதை குறைக்கணுங்கிறதுக்காக சபரி பண்ணாரு அப்படிங்கிறது தான். சரி, நிறைய விஷயங்கள் அப்படிலாம் இருக்கு, என்ன பண்றது. சரி, ஓகே. இப்போ இவரை பொறுத்த வரைக்கும், நம்ம பார்வதியை பொறுத்த வரைக்கும் தான் வந்து தோத்தா பிரச்சனை. நேத்து கூட சொன்னாங்க பாருங்க, ஏ நீ எல்லாம் பர்சனல் வெஞ்சன்ஸ்ல பண்றடா, பர்சனல் வெஞ்சன்ஸ்ல பண்றடா அப்படின்னு சபரியை சொன்னாங்க. அதே சபரி கிட்ட இன்னைக்கு போய் எனக்கு உருளைக்கிழங்கு பண்ணி கொடுங்கிறாங்க. அதை பார்வதி வந்து ஒரு என்ன சொல்றது, மனசுல எதையும் வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. மனசுலயே வச்சுப்பாங்க. ஆனா தனக்கு ஒரு வேலை வேணும்னா யாரை வேணா வேலை வாங்கிப்பாங்க. ஏய் இவங்க எல்லாம் கொடுத்தா நான் சாப்பிடவே மாட்டேன்டா அப்படின்னு சொன்னாங்க முந்தா நாள். அப்ப இப்ப வந்து எஃப்ஜே நீ இதை பண்ணி கொடுறா அப்படிங்கிறாங்க. எஃப்ஜேவே திட்டினா, கண்டபடி திட்டினா நேத்து. இன்னைக்கு வந்து இது உருளைக்கிழங்குல வந்து மஞ்சள் அதிகமா இருக்குடா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி மிக்ஸ் பண்ணி போட்டு கொடுறா, நான் தான் எது சொன்னேன் அப்படின்ட்டு. இப்ப சபரிக்கிட்ட உருளைக்கிழங்கு வேணும்னு சொல்லிட்டு போனாங்க. எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு பார்வதி அக்கா இருக்காங்களே ரொம்ப மோசங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சரி பார்ப்போம். எனக்கு வந்து பார்வதி அக்காவோட ஆட்டம் பிடிச்சிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதாவது நெகட்டிவ் ஷேட் எடுத்தாலுமே கேமை யார் கொண்டு போறா அப்படிங்கிற பார்வையில பார்வதிக்கு மூன்றாவது இடம் கொடுத்துருக்காங்க மக்கள். ஆமா, ஓட்டிங் கூட நம்ம பார்த்துலாம்ல, இருங்க ஓட்டிங் அப்டேட் பார்த்துலாம். பார்வதிக்கு வந்து ஒரு ஓட்டிங் கிடைக்குது, அதே போல கம்ருதீனுக்கும் ஓட்டு கிடைக்குது. அது காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நெகட்டிவ் ஷேடு இருந்தாலுமே கண்டென்ட் கொடுக்குறவங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க மக்கள். ஸோ அதை பொறுத்து இது பண்றாங்க. நான் இந்த வாரம் வந்து சபரிக்கு ஓட்டு போடுறேன். போன வாரம் ஆதிரைக்கு ஓட்டு போடுறேன், இந்த வாரம் சபரிக்கு போடுறேன். நான் சொல்லிட்டே தான் செய்வேன், எல்லாருக்கும் தெரியும். நான் எதை பத்தி மறைக்கிற ஆள் கிடையாது.
திவாகருக்கு வந்து 23.41%, 79,060 ஓட்டு. சபரி 71,870 ஓட்டு, கிட்டத்தட்ட 7,000 ஓட்டு டிஃபரன்ஸ்ல இருக்காரு, ரெண்டாவது இடம். மூன்றாவது இடம் பார்வதி 37,795 ஓட்டு. ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது அவங்களோட ஓட்டு, நல்லா பார்க்க முடியுது, 11.919%. Kamrudin வந்து 9.96%, 33,617 ஓட்டு வாங்கியிருக்காரு, நாலாவது இடம். ரம்யா அஞ்சாவது இடம் 8.2%, 27,695. எஃப்ஜே 6.9%, 23,299. ஒரு ஆறாவது இடத்துக்கு வந்திருக்காரு, முன்னேறி இருக்காரு. ஒன்பதாவது இடத்துல இருந்து ஆறாவது இடத்துக்கு வந்திருக்காருன்னா பாருங்களேன். அரோரா வந்து 6.49%, 29,932. அரோரா வந்து நாலாவது இடத்துல இருந்து இப்ப ஏழாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. Kemy எட்டாவது இடம், 21,594 ஓட்டு, 6.39%. ஸோ Kemy அப்சரா தான் ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. அரோராவும் டேஞ்சர் ஜோனுக்கு போயிடுவாங்க போல இருக்கு. ஏன்னா இன்னும் 2 நாள் இருக்கு. அரோராவுக்கு ஓட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது, அது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்சரா 20,821 ஓட்டு. ஸோ அப்சராவுக்கும் கெமிக்கும் 600%, 600 ஓட்டு வித்தியாசம். அரோராவுக்கும் கெமிக்கும் 400 ஓட்டு வித்தியாசம். இதெல்லாம் இது எங்கடா போய் முடியுது? அதாவது நீங்க நல்லா கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஓட்டு கம்மியா இருக்கு. Kemy அரோரா வந்து ஒண்ணுமே பண்ணல, ஆனா லவ் சீன் மட்டும் பண்றாங்க, ஆனா அவங்களுக்கு ஓட்டு இருக்கு. இப்படிதான் ஏன் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் என்னன்னா இதுல ஓட்டிங் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத விட யாருக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப என்ன நீ வந்து என்ன அரோரா ஓட்டு அழகா இருப்பாங்க ஓட்டு போடுங்கன்னா கண்டிப்பா ஓட்டு போட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்கும். கண்டென்ட் தான் இங்க ரொம்ப முக்கியம். நீங்க அரோராக்கு வந்து அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஆனா ஏன் ஓட்டு வர மாட்டேங்குது அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? பட் அதுக்கு காரணம் வந்து கண்டென்ட் இல்லாம பிக் பாஸ் பாக்குறவங்க ஓட்டு போட மாட்டாங்க, அதுதான் அங்க முக்கியம். இப்ப பார்வதி பாருங்க, மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது காரணம், கண்டென்ட்டை கொடுங்கடா, அதில் நீங்க என்ன பண்ணிக்கங்கடா அப்படிங்கிறது தான். இப்போ ஆதிரை கூட கண்டென்ட் ஒரு பக்கம் கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் லவ் ட்ராக் பண்றாங்க. பட் ரெண்டையும் மிக்ஸ் பண்றாங்க, அதுவே பண்ணக்கூடாது ஆக்சுவலா. பட் அதை தாண்டி தான் நம்ம எல்லாரும் யோசிக்கணும் இல்லையா? ஸோ அதுதான். ஸோ இப்போ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ பார்வதி சபரி ஃபைட்டு சூப்பராக போயிட்டு இருக்கு. நானும் லைவை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கேன், சரி முடிச்சுட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் வந்துட்டாங்க, எல்லாரும் வெளில வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேம் ஓடிட்டு இருக்கு லைவ்ல, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. Okay boys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.